எங்கள் மேலே சாமியே வர வேணாம், ஆளை விட்டால் போதும் அப்படின்னு ஒரு சில நேரங்கள் நினப்போம்ல. அது எது மாதிரி நேரங்களில் நினப்போம், யார் அப்படி நினப்பா அப்படிங்கிறத இன்றைக்கி நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். சாமி வரணும், சாமி ஆடணும்னு துடிக்கிற சனங்க மக்கத்தில், எப்பா என் மேலே சாமியே வர வேணாம், என்னை ஆளை விட்டால் போதும்னு நினைக்கிற சனங்களும் இருக்கான். அந்த சனங்கள்லாம் யார் தெரியுமா? உண்மையாக இருப்பாங்க. அதே சமயம் அந்த சனங்க மேலே சாமி உண்மையாக வரும். இப்போ இன்னைக்கு இந்த பதிவு எதுக்கு சொல்கிறேன் தெரியுங்களா? தெய்வத்தை சுமக்கிறது ஏதோ பந்தாவுக்கு, ஏதோ கௌரவத்துக்கு, ஏதோ ஒன்று, ஏதோ எங்கள் அப்பன் அண்ணன், தாத்தன் அண்ணன், பாட்டன் அண்ணன், நானும் ஆடுறேன் அப்படின்னு கட்டாயத்துக்கு சாமி ஆடுறவங்களுக்காக இந்த பதிவை நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படலைங்க. உண்மையான சாமி உங்கள் மேலே வருதா? யாரெல்லாம் உண்மையான தெய்வத்தை உணர்றாங்களோ, யாரெல்லாம் தன்னை பற்றி யோசிக்காம தான் தெய்வத்தை பற்றி யோசிக்கிறாங்களோ அவங்களுக்காகத்தான் இந்த பதிவை நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவதுங்க, எல்லாருக்கும் ஒரு சில அனுபவங்கள் கிடைக்குங்க. சாமியாடிகளுக்கெல்லாம் நிறைய அனுபவம் கிடைக்கும், நிறைய கிடைக்கும், வழுக்க வழுக்க கிடைக்கும். எது மாதிரியான அனுபவங்கள் அப்படிங்கிறதான் இன்னைக்கு அந்த அனுபவங்கள் தான் நமக்கு சொல்லும். இந்த மேலே வர்ற இந்த சாமியை ஆடுனா என்ன, ஆடாட்டினா என்னப்பா, சாமி யாருக்கிட்டே போயிட்டு போகுது, என்னை ஆளை விட்டா போதும் அப்படின்னு அந்த அனுபவங்கள் வந்து அவங்கள நினைக்க வைக்கும், சொல்ல வைக்கும். சரிங்க, யதார்த்தத்தை பேசுவோமே. உண்மையா எவனுமே இருந்துடக்கூடாதுங்க. உண்மையா இருந்தீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு கல்லடி விழுகும், சொல்லடி விழுகும், எல்லாம் விழுகும். நீங்க உண்மையா இருக்கீங்களா? இந்த உண்மையா இருக்கிற சனத்தெல்லாம் இந்த உலகம் ஏத்துக்காதுங்க. போலியா மனசுல ஒண்ணு, வெளியே ஒண்ணு, சுயநலம், பொதுநலம், தன்னலம், அது மாதிரி இருக்காங்க பார்த்தீங்களா? அவங்கள தாங்க இந்த உலகம் ஏத்துக்கிறான். இப்போ எப்படி சொல்றது அப்படின்னா, விட்றா என்னை பற்றி என்னடா, என்னை பற்றி நான் ஏன்டா கவலைப்படணும், என் மக்களை பற்றி நான் கவலைப்படுறேன்டா, என் சாமியை பற்றி நான் கவலைப்படுறேன்டா அப்படின்னு போகிறாங்கல்ல, அவங்களுக்கு என்ன கிடைக்கும் தெரியுமா? எல்லாராலும் ஒரு கல் எடுத்து ஒரு மனுஷனை எரிஞ்சா எப்படி இருக்கும், அது மாதிரி வலி கொடுப்பாங்க அவங்க. இன்னைக்கு இந்த பதிவு சொல்கிற காரணம் என்ன அப்படின்னா, உண்மையாக இருக்கிற சாமியாடிகள்லாம் வந்து நீங்கள் மனசு விட்டுறக்கூடாது. எப்படி சொல்கிறது அப்படின்னா, ஏய் எனக்கு எதுவுமே வேணாமப்பா, என் சாமி இருந்தால் போதும், என் சாமி எனக்கு என்னை சுற்றி நல்ல சனம் இருந்தால் போதும்னு போவாங்க. அவங்களுக்கு எதிர்பார்ப்பு எதுவுமே இருக்காது. ஆனால் அவங்க அந்த இடத்துல எதனால பலவீனப்படுவாங்க தெரியுமா? எப்போது அவங்களுடைய அந்த மனது, அவங்களுடைய அந்த தூய்மையான உள்ளம் காயப்படுங்க. எப்படி காயப்படும் அப்படின்னா, நாம் நல்லா நினைப்போம், பா இவங்க இருக்காங்கப்பா, இவங்க நல்ல சாமி ஆடிப்பா, இவங்க இருக்காங்கப்பா, நல்ல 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 நெருக்கமானவங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்களே அந்த கல்லெடுத்து எறிவாங்க. அப்ப ஒரு எதிரி ஒரு பெரிய எவ்வளவு பெரிய நம்மளை காயப்படுத்துனாலும் நமக்கு வலிச்சிடாதுங்க. நாம நெருக்கமா, நாம் ரொம்ப அன்னோன்யமா, நாம் அன்பா யாராவது இருப்பாங்க, அவங்க ஒரு கல்லை சொல்ல எடுத்து அடிக்கும்போது ஒரு ஊசி குத்துற வலி, அவங்க குத்துற அந்த ஒரு ஊசி குத்துற வலியை மாறி அவங்க ஒரு சொல்லு சொன்னாலும் ஈட்டி குத்துற மாதிரி நம்ம இதயத்துல இறங்கி அப்படி வலிக்கும். சரி, பதிவுக்கு வருவோம். எப்பா சாமி ஆளை விடு, இனியும் இந்த சாமியை நான் ஆட விரும்பலை, நீ எங்கே வேணாலும் போய் ஆடிக்க, யார்கிட்ட வேணாலும் போய் இறங்கிக்கேன்னு சொல்கிற தருணம் எப்போ வரும் அப்படின்னா, எப்போது ஒருவன் ஆசை ஆசையாக தன்னை பற்றி யோசிக்காமல் தன் தெய்வத்தை பற்றி, அந்த எல்லையை பற்றி, அந்த குலமக்களை பற்றி யோசிச்சு அதனால அவனுக்கு கிடைக்கிற அந்த பெரும், எப்படி சொல்றது அப்படின்னா, அவனுக்கு என்ன என்ன கிடைக்கும் அப்படின்னா, எப்பா இந்த நல்லா செஞ்சானப்பா அப்படிங்கிற அந்த பாராட்டு கூட கிடைக்காம, ஏப்பா இவன் செய்யறதுக்கு என்னப்பா காரணம், இவன் ஏப்பா செய்யறியான், ஏதோ உள்நோக்கம் இருக்கப்பா, ஏதோ ஏதோ ஒரு விஷயம் இருக்கப்பான்னு இருக்கிற சனம், அவங்க நல்லா நேசிக்கிற அந்த சனம் அப்படியே அவங்க யார் உண்மையா நேர்மையமா நிற்கிறாங்களோ அவங்ககிட்ட அந்த முகத்தை திருப்பும் பார்த்தீங்களா? அப்ப இப்பேற்பட்ட சாமிக்கு, இப்பேற்பட்ட அந்த எல்லையில் இருக்க அந்த சாமியை வணங்குற மக்களுக்கு நாம ஏன் உண்மையா இருக்கணுங்கிற மாதிரி மனம் வெறுத்து, எதுக்குப்பா என் மேல சாமி வரணும், சாமியை வர வேணான்றுவாங்க. அதாவதுங்க, எல்லாரும் தான் அப்படின்னா சாமியே வராதவங்களும் அப்படித்தான் பண்ணுவாங்க, சாமி வர்ற சாமியார்கள் இப்படித்தான் பண்ணுவாங்க. இதெல்லாம் ஒரு சில எல்லைகளில் நடக்கும். அதனாலதான் நான் சொல்றேன், மனம் எப்பயும் வெறுத்துறாதுங்க. சாமியை சுமக்கிற சாமியாடிகளுடைய மனம் ரொம்ப உறுதியா இருக்கும், ரொம்ப உறுதியா இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் எப்படி பெரிய பெரிய பில்லி சூனியம் செய்வினை ஏவல் தீவினை எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் ஏய் வா என்கிட்ட வந்து மோதுங்கிற மாதிரி நிற்பாங்க சாமியாடிகள். ஆனால் யார் அளவுக்கு அதிகமாக நேசிக்கிறாங்க, அந்த நேசிக்கிறவங்க அவங்க சொல்கிற அந்த ஒரு சின்ன சொல்லு கூட ஈட்டி மாதிரி குத்தி கிழிக்கும், தாங்க முடியாது அவங்களால.
அதாவதுங்க, எவ்வளவோ அன்பர்கள் இருப்பீங்க, நீங்கள் நல்லா பாருங்களேன், நீங்கள் நல்லா பாருங்க, யாரெல்லாம் நேர்மையான வழியில் இருக்காங்களோ அவங்க எல்லாமே அவங்களுக்கு கிடைச்சது என்ன தெரியுமா? கஷ்டம்தான், கண்ணீர் தான், வேதனை தான். இப்போ நான் இருக்கேன், நான் போய் சாமியை போய் என் குலசாமியை போய் நான் பார்க்கணும், கும்பிடணும், என் குலசாமியை நான் வணங்கணும், என் குலதெய்வத்துக்கு தேவையானதை நான் செய்யணும் அப்படின்னு நான் ஆசைப்படுவேன். எல்லாத்துக்கும் இருக்கிற ஆசை தான். ஆசைப்படுறது மட்டுமல்லாமல், ஐயோ இப்படி கிடக்கே, நம்ம எல்லாம் இப்படி கிடக்கே, சாமி இப்படி கிடக்கே, நாம் சாமி கும்பிடலையே, இப்படியா நாம் அந்த காலத்தில் இருந்துச்சுன்னு நான் பரிதாபப்பட்டு அதனால் நான் ரொம்ப எப்படி சொல்கிறது அப்படின்னா, என்னைய மறந்து அதெல்லாம் நான் சரி பண்ணணும், எனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் அதெல்லாம் நான் மீறி அதை நான் சரி பண்ணணும்னு நான் உள்ளே இறங்கி அந்த எல்லை எல்லாத்தையும் நான் சரி பண்ணுறேன் பார்த்தீங்களா? அப்படி சரி பண்ணுற அந்த உள்ளங்கள் காயப்படுவது எப்படி சொல்கிறது அப்படின்னா, நீங்கள் நேசிக்கிற உங்கள் குலதெய்வத்தை காயப்படுத்துவதற்கு சமம் சமம். போகிற போக்கில் ஈஸியாக ஒரு சொல்ல போட்டு பேசிட்டு போயிடலாங்க. ஏய் நீ என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்ல போட்டு பேசிட்டு போயிடலாம். ஆனால் அந்த சொல்லு கொடுக்குற அந்த வலி இருக்குல்ல, இது போன்று உண்மையா இருந்த சனங்க அவங்களாலாம் தாங்கிக்க முடியாது. அதனால் இந்த பதிவை எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நல்லா எதை எப்படி சொல்கிறது அப்படின்னா, உங்கள் மனசாட்சிக்கு தெரியும். அது போன்ற அந்த மனசாட்சிக்கு தெரிகிற அந்த நல்ல உள்ளங்களை யாரும் காயப்படுத்தணும்னு நினைக்காதீங்க. அதாவதுங்க எப்படி சொல்கிறது அப்படின்னா, ஒரு சில பேருக்கு தாங்க தெய்வம் வர்றது, சாமியை சுமக்கிறதுங்கிறது வரம், அது எல்லாத்துக்கும் கிடைச்சிடாது. ஒரு சில பேருக்கு கிடைக்கும். அவங்கள உண்மையா சாமி வந்துச்சுன்னா அவன் தான் சாமி. இப்போ என் கும்பல 10 பேர் இருக்கான், 10 பேரில் ஒருத்தன் மேலே சாமி உண்மையாக வந்துருச்சுன்னா அவன் தான் சாமி, அவன் தான் என்னுடைய குலசாமி. உண்மையா சாமி வந்தால் என் குலசாமியாக தான் நான் பார்க்கணும். அப்படி என் நான் அந்த அப்படி வர்ற வர எனக்கு நான் போய் அவர் மேலே ஒரு சந்தேகப்பட்டால் என் சாமியை நான் சந்தேகப்படுறதுக்கு சமம் இல்லையா? அதாவதுங்க, அதாவது இந்த யதார்த்தம் என்ன தெரியுமா? யதார்த்தம் என்ன தெரியும் அப்படின்னா, எவன் சத்தியத்தின் வழியில நின்று கடைசி வரைக்கும் கொண்டு அழகா அதே வழியில வர்றானோ அவனை வெட்டி அந்த இடத்துல இருந்து துண்டா எரியணும். ஏன்? எதுக்கு? உள்நோக்கம், சந்தேகம். அதாவதுங்க ஒரே ஒரு விஷயந்தான், தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்கு அவங்களுடைய ஆற்றல், அவங்களுடைய வலிமை, அவங்களுடைய வேகம், அவங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியும். ஒரு சில அன்பர்களுக்கு, தெய்வத்தை சுமக்கிற அன்பர்களுக்கும் தெரியும். ஆனால் அவங்க எது போன்ற ஒரு சில செயல்களுக்கு அவங்களே அவங்க மேலே வர்ற சாமி வேணாம்னு விட்டு வழங்குவாங்க அப்படின்னா, ஒன்று அந்த சாமி காயப்படுத்தணும், இல்லைன்னா அந்த சாமிக்காக எந்த மக்களுக்காக அவங்க இவ்வளவு ஒரு கஷ்டப்பட்டு இவ்வளோ காலம் வந்தாங்களோ அந்த மக்கள் அவங்கள காயப்படுத்தும் போது எதுக்கப்பா இந்த சாமியை ஆடிக்கிட்டுங்கிற மாதிரி மனசு போயிடும். அவங்களே என் மேலே எதுக்கு சாமி வர்ற, நீ போய் வேற எங்கிட்ட போய் ஆடும்பாங்க. அதனால் அறிவோம் அன்பர்கள், எவ்வளவோ அன்பர்கள் சாமியாடிகள்லாம் இருக்கீங்க. முதல்ல ஒரே ஒரு ரெண்டு விஷயம் அன்பர்கள்ட்ட சொல்ல ஆசைப்பட்றேன். முதல் விஷயம் என்ன தெரியுமா? உங்களுக்கு சாமி வருதா, கல் எடுத்து எரிஞ்சாலும் சொல்லெடுத்து எரிஞ்சாலும் ஈட்டியால் உங்கள் இதயத்தை கிழிச்சாலும் நீங்கள் கவலைப்படக்கூடாது, கண்ணீர் விடக்கூடாது, அதெல்லாம் சகிச்சு போகணும். இன்னொன்று என்ன அப்படின்னா, உண்மையாக சத்தியமாக நேர்மையாக நான் நடந்துக்கிட்டே வர்றேங்க, ஆனால் என்னை நடக்க விட மாட்றாங்க, நான் எல்லாம் பண்ணி நான் எல்லாம் அந்த வழியில் நான் எல்லாம் கொண்டு வந்தேன், இப்போ வந்து என்னை கொண்டு வர என்னை விட மாட்றாங்க அப்படின்னு இருக்கிறவங்க என்ன சொல்லணும் தெரியுமா? தெய்வத்தளவில் திருப்தி பட்டு போயிடணும். சாமியை பார்த்தோமப்பா, சாமியை கும்பிட்டோமப்பா, அந்த சாமிக்காக செஞ்சோமப்பா, சாமி வருது வரல வேற விஷயம், தெய்வத்தை பார்க்குறது எனக்கு மன திருப்தி அப்படின்னு அந்த தெய்வத்தில் அளவு திருப்தி பட்டு போயிடணும். அதனால் ஒன்று, எந்த பிரச்சனை வந்தாலும் அதை பற்றி கவலைப்படாமல் ஏறி முன்னே நடக்கணும். இல்லை அப்படின்னா தெய்வத்தளவில் திருப்தி பட்டு அதிலே நிற்கணும். யாருமே வந்து அந்த நிலையை மீறி இல்லை நான் சாமி ஆட மாட்டேன், இல்லை என் சாமியை இனியும் நான் வந்து என் கோவிலுக்கு செய்ய மாட்டேன், என் கோவிலுக்கு போக மாட்டேன், அந்த மக்களை பார்க்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அந்த சத்தியத்தின் வழியில் இனிமேலும் நான் நடக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறது தப்பு. அதாவது அந்த பதிவு ஒரு சில பேருக்கு புரியும், ஒரு சில பேருக்கு புரியாது. ஆனால் அந்த புரிகிற அன்பர்களுக்கு சொல்கிறேன். எப்படி சொல்கிறது அப்படின்னா, பெற்ற தாய், எப்படி சொல்கிறது அப்படின்னா, என்னுடைய தாய் இருக்காங்க, ரொம்ப பந்தவாசமாக என்னை இப்போ வரைக்கும் வளர்த்து வர்றாங்க. ஒரு நேரம் வரும்போது, டே போடா, சி போடா, உன்னையாடா நான் வளர்க்கணும்னு எத்தி தள்ளுறாங்க. அப்போ அந்த இடத்துல என்னுடைய மனசு எப்படி காயப்படும் பார்த்தீங்களா? அதே மனசு சாமியாடிகள் தெய்வத்தோட விஷயத்தில் இது போன்று ஒரு சில ஏமாற்றங்கள், ஒரு சந்தேகங்கள், ஒரு துரோகங்கள், இது போன்று ஒரு சில நம்பிக்கையின்மை வரும்போது அந்த சாமியாடிகளுக்கு அந்த அளவு அவங்களுக்கு அவங்க மனசு கஷ்டப்படும், அவங்க கண்ணீர் விடுவாங்க. ஏன் அப்படின்னா, எதையுமே எதிர்பார்க்காம சத்தியத்தின் வழியில வர்றவன். அதாவது ஒரே ஒரு விஷயம் தான், நீ நேர்மையான வழியில வர்றேன் ஒருத்தவங்க வர்றாங்க அப்படின்னா யாராக இருந்தாலும் அதை பற்றி எனக்கு இதை சொன்னால் இது இது எனக்கு நல்லது நடக்கும், இதை சொன்னால் எனக்கு கெட்டது நடக்கும் அப்படின்லாம் யோசிக்க மாட்டாங்க. இதுதானப்பா சரி, அதை செய்ய அப்படிம்பாங்க. அப்போ அதை சரின்னு சொல்லும்போது அந்த இடத்துல ஒரு சில பேர் அதை எதிர்ப்பாக இருக்கிறவங்களுக்கு பிடிக்காது. ஆனால் பெரும்பாலான மக்களுக்கு பிடிக்கலனாலும் அந்த தெய்வத்துக்கு அது சரியானதாக இருக்கும். அந்த தெய்வத்தை மேம்படுத்த வேண்டியதாக இருக்கும், தெய்வத்துக்கு வலுப்பெற வேண்டியதாக இருக்கும். அப்போ அந்த சாமிக்கு சரியாக இருக்கும், சுற்றி இருக்க மக்களுக்கு சரியாக இருக்காது. அப்போ சுற்றி இருக்க மக்கள் யோசிச்சு இது காரணம் இவன் தாண்டா அவனை அட்ரா அப்படிங்கிற மாதிரி ஒழிக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் நடக்கும். அப்போ மனசு வேதனைப்படும். இது போன்ற ஒரு முடிவுகள் எடுக்க முடியும். ஏன்னா இந்த சாமியை இனி ஆடணும், இனிமேல் நான் ஆட மாட்டேன்டான்னு கூட நம்ம முடிவு எடுக்க தோணும். அதை கூட நீங்கள் சகிச்சு வரணுங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவை சொல்ல ஆசைப்படுறேன். அதாவதுங்க எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு குலசாமி எல்லாம் இருக்குது, போகிறோம், சாமி ஆடுறோம், ஆண் தெய்வம் பெண் தெய்வம் உடன் தெய்வம் எல்லா தெய்வமும் ஒன்றா ஆடி வருது. ஆடி வருது. ஒரு காலகட்டத்தில் கூட இருக்க சாமியாடியே என்னை வந்து சந்தேகப்பட்டு என்னை வந்து ஒரு மாதிரி என்னை ஒதுக்கி என் மனசை கஷ்டப்படுத்தி இப்படியெல்லாம் வந்து வேதனை, என் குடும்பத்தில் இத்தனை கஷ்டப்பட்டு இனியும் போய் நான் ஏன்டா அந்த கும்பல நிற்கிறோம், நான் சாமி ஆடணும், நீ ஆட மாட்டேன்னு ஒதுக்கி வர்ற சனங்கள் நிறையா இருக்குங்க. வேணாம்டா, நான் திசையை நோக்கி நான் என் சாமி நினச்சி நான் கும்பிட்டுக்கிறேன்டா, எத்தனையோ சனங்கள் இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? இது போன்ற ஒரு சில விஷயங்கள்ல இதை எதுக்கு இந்த பதிவை சொல்றேன் அப்படின்னா, அந்த ஒரு நிலைமை வந்தாலும் நான் சொன்னதை மக்களை விட்டுருங்க, தெய்வ அளவுல நில்லுங்க, சாமியை கும்பிடுங்க, போதுமானது. உங்களால் முடிஞ்சதை காலத்துக்கு செய்யுங்க, காலத்துக்கு நினைங்க, போதுமானது. எங்க சனம் இன்னைக்கு வருது நாளைக்கு போகுது சொல்லுவாங்கப்பா, சொந்த பந்தம் தான்ப்பா எல்லாம் உண்மை சத்தியம். அதே சொந்த பந்தத்தை நீங்கள் ஒதுக்கலைல, அவங்க தானே உங்களை ஒதுக்குறாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு கணத்தில் 1000 சொந்தம், கோடி லட்சம் சொந்தம் இருந்தாலும் உங்களை தேடி வருங்க, ஓடோடி வந்து உங்களை கட்டி அணைக்க. அது இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? உண்மையான சாமி வந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல சாமி ஆடியா ஏற்றுக்கிட்டா அப்படின்னா அவங்கள யாரும் பரிசோதிக்க கூடாது. இதை வந்து நான் அன்பர்களுக்கு சொல்கிறேன், உரிமையோடு சொல்கிறேன். இப்போது நீங்கள் நம்புறீங்க, உங்கள் மனசாட்சி ஏற்றுக்குச்சு, உண்மையான சாமி வருது அப்படின்னா அவரை நீங்கள் சாமி ஆடியா பார்க்கக்கூடாது, சாமியாக தான் பார்க்கணும். அவரை நீங்கள் சந்தேகப்படக்கூடாது, அவரை நீங்கள் கஷ்டப்படுத்தக்கூடாது, அவரை காயப்படுத்தக்கூடாது. அது நம்ம சாமிடா, ஏய் சாமி மேலே நின்று பேசுதுடா, கூட நில்றா அப்படின்னு சொல்லணும். அதுதான் சத்தியமான ஒன்று. அதெல்லாம் அறிவு நண்பர்களுக்கு சொல்கிறேன், மற்றவங்களுக்கு நான் சொல்ல விரும்பலை. குலதெய்வத்தை உண்மை நேர்மையுமா சத்திய வழியில் நின்று நேசிச்சு வர்ற மக்களுக்கு சொல்கிறேன், உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. எப்பா இவர் நம்ம சாமியை அடிப்பா, நல்லா சாமி ஆடுவாருப்பா, இப்போ என்னன்னு தெரியலப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்க. ஆனால் அவரை நாம் மதிக்கணும்ப்பா, நம்ம சாமி ஆடி நம்ம சாமி நம்ம தெய்வத்துக்கு நல்லது செஞ்சவர் நம்ம அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுங்க. நல்ல உள்ளங்களை, நல்ல சாமியாடிகளை, நல்ல தெய்வத்தின் மேனிகளை, தேகங்களை அறிமுகப்படுத்துங்க. அதாவது எப்படி சொல்லுது அப்படின்னா, அவங்கள தலையில வச்சு கொண்டாடுங்க. ஏன் அப்படின்னா உண்மையான மக்களே உள்ள வர்ற சாமியை சுமக்கிற சாமியாடியை மதிக்கலை, அது போன்ற மனங்கள் கஷ்டப்பட்டுச்சு வெறுத்துச்சு அப்படின்னா இதுக்கு அந்த கும்பல இருக்க எல்லாம் கஷ்டப்படும். ஏன்னா அந்த இடத்துல சாமி கஷ்டப்பட்டுரும். இப்போ என் மேலே சாமி வருது, என் கும்பல 100 100 100 பேர் இருக்கு, 100 தலைக்கட்டு இருக்கு. இப்போ என் மேலே சாமி வருது, சாமி ஆடி நல்லா சாமி ஊக்கம் பண்ணுன்னு ஆடி வர ஒரு காலத்துல எல்லாம் என்னை கும்பிடுற மக்கள் ஒரு காலத்தில் என்னை தூக்கி வெளியே எறிறாங்க. அப்போ என் மேலே வர சாமி கோவம் வரும்ல. சாமி கோவிச்சுச்சுன்னா இருக்கிற கும்பு கஷ்டப்படும். அதனால் நமக்கு நல்லது நடக்குது கெட்டது நடக்குது அதை விட்டுருங்க. நாம் நம்ம சாமி, அதே சமயம் நம்ம தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளை நாம் எந்த அளவு மதிக்கிறோம், நாம் சொல்லால உள்ளங்களால் காயப்படுத்தாமல் நாம் இருக்கோமா அப்படின்னு மட்டும் நீங்கள் யோசிங்க. அன்பர்கள் யாரையும் கஷ்டப்படுத்திடக்கூடாது, காயப்படுத்திடக்கூடாது, தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள். அதனால தான் அன்பர்களுக்கு சொல்கிறேன். சரிங்க, இந்த பதிவில் நான் சொல்கிற காரணம் என்ன தெரியுமா? இனியும் எதுக்குடா இந்த சாமியை சுமக்கணும், போதும்டா, வேற யாரோ ஆடிட்டு போகணும்டான்னு சொல்றது காரணம் என்ன தெரியுமா? இது போன்ற ஒரு சில சூழ்நிலைகள் உருவாயிருங்க. யாருக்காக ஓடி ஓடி, யாருக்காக எல்லாத்தையும் கடந்து, யாருக்காக எல்லா பிரச்சனைகளையும் அனுபவிச்சு, யாருக்காக எல்லா தீவினைகளையும் அனுபவிச்சு, யாருக்காக எல்லா உயிரே போனாலும் பரவாயில்லன்னு போய் செஞ்சோமோ அந்த தெய்வத்துக்காக, அந்த எல்லைக்காக, அந்த குலமக்களுக்காக அவங்க எல்லாருமே திரும்பி நல்லா சேர்த்த வாரி மூஞ்சில் இறைக்கும் போது நமக்கு இந்த நிலைமை, அந்த மனசானது அந்த நிலைமை வரும், கஷ்டப்படுவோம். அப்படியே நீங்கள் கஷ்டப்பட்டாலும் இது போன்ற முடிவுகள் நீங்கள் எடுக்காதீங்க. ஏன்னா உங்களை போன்று நல்ல உள்ளங்கள் இது போன்ற ஒரு முடிவுகள், சாமியே ஆட வேணாம், யாரு மேலடா வந்துட்டு போ, நீ சாமியே ஆட மாட்டேன்னு நீங்கள் வயிறெறிஞ்சு நீங்கள் அந்த எடுக்கிற அந்த முடிவானது உங்களை மாதிரி ஒரு ஆள் கிடைக்க மாட்டாங்க. ஆசை பேராசையில் வர்றவன், எனக்கு இது வேணும், எனக்கு அது வேணும், சாமி வேணும், நான் தான் ஆடுவேன், நான் தான் செய்வேன், நான் தான் முன்னாடி நிற்பேன் நிற்கிறவன், எனக்கு எதுவுமே வேணாம்டா, வந்து மேலே வர்ற சாமி கூட எனக்கு வர வேணாம்டா, எனக்கு மன நிம்மதியை கொடுத்தா போதும்னு நினைக்கிற உங்களுடைய குணம் வேற யாருக்கு கிடைக்கும்? அதனால் அந்த முடிவு எடுக்காதீங்க. அந்த சூழ்நிலையே வந்தாலும் எடுக்காதீங்க. எல்லாத்தையும் விட்டு அந்த தெய்வ நிலையில நில்லுங்க. பரவாயில்லையா, என்ன என்னை சொல்லால் அடித்தா என்ன, என்னை கல்லால் அடித்தா என்ன, என்னை சந்தேகப்பட்டா என்ன, என்னைய சுற்றி வந்து என்னை தவறா, என்னை எல்லாத்துக்கும் ஒரு மாதிரி இவர் அப்படி இப்படி இப்படின்னு என்னைய தவறாக காட்டினா என்ன, என்னை முதுகுல குத்துனா என்ன, என் சாமி வந்தாலும் என்னை மதிக்காம என் சாமிக்கு வர்றதை எதுவுமே எனக்கு கொடுக்காம இருந்தால் என்னை எவ்வளவு காயப்பட்டாலும் பரவாயில்ல போ, எதை எதிர்பார்க்கல, அந்த சாமிக்காக இந்த எல்லையில் நிற்கிறேன், இன்னைக்கு நிற்பேன், நாளைக்கு நிற்பேன், காலத்துக்கு நிற்பேன், தெய்வத்தை நான் வழிபட்டு வணங்கி வருவேன். ஏன் அப்படின்னா சாமியை மலவோல நம்புறேன் நான். அந்த தெய்வம் என்னைக்காவது ஒரு நாள் நான் பட்ட கண்ணீர், கஷ்டம், வேதனை எல்லாத்துக்கும் ஒரு நாள் மருந்து போடுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு, இதுக்கு முன்னாடி போட்டிருக்கு அப்படிங்கிற நிலப்பாடு எடுத்து உங்க மேல வர்ற சாமியை நீங்க நல்லபடியா இதெல்லாம் விட்டுருக்கங்க. இது போன்ற என்ன பிரச்சனை வந்தாலும் பெத்த தாய் போல இருக்கிறவனும் நம்ம சந்தேகப்பட்டாலும் கல் சொல்லு எல்லாம் எடுத்து எது எரிஞ்சாலும் அதை பற்றி கவலைப்படாமல் மனசை அந்த நேரங்களில் நீங்கள் ரொம்ப கவனமாக உங்களுடைய மனசை ரொம்ப இறுக்கமாக ரொம்ப ஒரு மனதாக ஒரு சில தவறான முடிவுகள் நீங்கள் எடுத்துடக்கூடாது. அந்த தெய்வ நிலையில் கொஞ்ச காலம் நீங்கள் படுற அந்த வேதனைகளை அந்த சாமிகிட்ட நீங்கள் உங்கள் காலடியில் ஒப்படைச்சு நீங்கள் அதுக்கு நீங்கள் ஆறுதல் தேடணும். நம்ம வாயால் என் மேலே வர்ற சாமி இனிமேலும் வரக்கூடாது, வேற எங்கேயாவது போங்கிற வார்த்தை சொல்லக்கூடாது, அன்பர்கள் யாரும் சொல்லக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் நான் இந்த பதிவு இன்னைக்கு இந்த பதிவு சொல்றதுக்கு சாதாரண காரணம் அல்ல. எவ்வளவோ வலிகளும் வேதனைகளும் எத்தனையோ அன்பர்களுக்கு இருக்கு. அவங்களுடைய மொத்த பிரதிபலிப்பாக கூட இந்த பதிவு இருக்கலாம். அவங்க படுற வேதனை கூட ஒரு சில விஷயங்கள் சொல்ல முடியும், ஒரு சில விஷயங்கள் சொல்ல முடியாதுங்க. எல்லா விஷயங்களையும் பொது வழியில சொல்லிட முடியாது. அதே சமயம் சாமியாடிகளுக்காக, புதுசாக வர்ற சாமியாடிகளுக்காக சொல்றேன், ஆசைப்படாதீங்க, ஆசைப்படாதீங்க. உங்களை மீறி எந்த சக்தி வருதோ அப்போது நீங்க இயங்குங்க. அது வரைக்கும் நீங்க ஒன்றும் சாமியை நானா போய் ஆடணும், சாமியை நானா ஆடணும்னு நீங்க நினைக்காதீங்க. உங்களை மீறி உங்க சாமி உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை நிக்கணும். அப்போ உங்க மேல சாமி வரும்போது நீங்களா இருக்க மாட்டீங்க, உங்க தெய்வமா தான் நீங்க நிற்பீங்க. அந்த நிலையை நீங்க நில்லுங்க, ஊண்டி நில்லுங்க. சாமி சாதாரணமா என் உடம்பு புல்லரிச்சாலும் நான் ஆட மாட்டேன் அப்படின்னு நில்லுங்க. எப்போதுமே சத்தியமான வழியில உண்மையா நீதியா நேர்மை, யாருக்கு அஞ்சாதீங்க, எவனுக்கு அஞ்சாதீங்க. என் மனசுல குற்றம் இல்லப்பா, மடியில கனம் இல்லப்பா, எனக்கு குற்ற உணர்ச்சி இல்லப்பா, ஏய் நான் யாருக்கு அச்சப்பட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நில்லுங்க. என் மேல வர்ற சாமி நான் சரியா இருந்தா என் மேல வரட்டும், இல்லைன்னா என்னை விட்டு விலகட்டும் அப்படிங்கிற மாதிரி திடமான கடினமான முடிவோட எல்லா சாமியாடிகளும் இருக்கணுங்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு இந்த பதிவை ஊரறிய அந்த உலகறிய உண்மையான தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் படுற கஷ்டங்களும் வேதனைகளும், அவங்களுக்கு ஏற்படுற ஒரு சில இது போன்ற நிகழ்வுகளும், அவங்க எடுக்கிற முடிவுகளும், அதே சமயம் எடுக்கக்கூடாத முடிவுகளும் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.